Hi friends.
Hi உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால நாங்கள் கடைக்கு போகல, பாதி நாள் தான். அதால் இன்றைக்கி ஐடிக்கு குளிக்க வைக்கிறோம். சனிக்கிழமைன்றதால மோஸ்ட்லி இவ குளிப்பா. இப்போ வெயில் காலன்றதால பச்சை தண்ணி தான், இல்லைன்னா வந்து சுடு தண்ணி தான் ஊற்றுவோம் இவளுக்கு. அதுக்கு தான் இப்போ மேலே மாடியில் மொட்டை மாடியில் வந்திருக்கோம். பாருங்கள், குளிக்கிறனால அடமாடும், அதுக்காக தான் செயின் போட்டிருக்கோம். இல்லைன்னா போட்டிருக்க மாட்டோம். சரி குளிக்க வைக்கணுமே, இல்லைன்னா ஓடிடுவா. தண்ணின்னா இவளுக்கு பயம் இவளுக்கு. அதுக்காக தான் சரி குளிக்க வைக்கிறதுக்காக இப்போது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தண்ணியெலாம் பிடிச்சி வைக்கிறோம். இருங்க. வா வா வா, ஐடி வா, ஐடி வா. என்ன கிஷான், ஐடி வா
தண்ணி தண்ணி ஊற்று,
வா வா, இங்கே வா. பாருங்க எவ்வளோ பார்த்தீங்களா, எவ்வளோ அடம் வந்து குளிக்க வைக்கிறதுக்கு நல்லா இருக்கு தண்ணி.
தண்ணி ஊற்றிக்க, வெளியே ஊற்றுமா. ஐடிமா ஜில்லுன்னு இருக்குதுமா. கட்டையா ஐ சூப்பராக இருக்குது. ஐடிக்கு சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. ஹாய் சூப்பர்ரா கட்டையா, சூப்பர்ரா.
ஐடியும் பார்க்குறான்.
பாரு பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ஃபோட்டோ பிடிக்கிறாங்க பாரு.
ஷாம்பு போடுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக அவளுக்கு கொஞ்சம் முடி வேற கொட்டும். வெயில் அதிகமாக இருக்கிறதால சாப்பிட்றது இல்லை, ஆள் மெலிஞ்சிச்சு.
ஐடிக்கு ஷாம்பு போடுறோம். ஷாம்பு போட்டு குளிப்பா. எப்பா ஷாம்பு சூடாக இருக்குது. தெரியல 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 தெரியல, இப்படி திருப்பி இப்படி திருப்பி. ஆ
அவளுக்காக தனி ஷாம்பு இது, அதை யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
ம்
நாம் போகிற சோப்புலாம் இல்லை, அவளுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம்.
அடிமா ஷாம்பு போட்டுக்குமா? ஷாம்பா ஷாம்பு போட்டு குளிக்கணும் பாப்பா. அழுக்கு எவ்வளோ போகும் பாரு. உனக்கு அப்போ தான் நம்பிச்சல் இல்லாத இருக்கும் உடம்பு. ஐடி அப்போ தான் உனக்கு நம்பிச்சல் இல்லாத நல்லா தூங்குவேன் நைட்டில்.
குளிச்சுட்டா உனக்கு நல்லா இருக்கும் வெயிலுக்கு.
குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன், டாகை பற்றி நல்லா போட்டிருந்தாங்க. வெயிலுக்கு டாக்டரே ஒருத்தர் சொல்லியிருந்தார், வெயிலுக்கு நல்லதுங்க குளிப்பாட்டுங்க, ஆனால் ஹீட்லே, ஏன்னா டாக் ஹீட் ஆகிடும்.
ஆனால் நாங்கள் என்னென்னா வழக்கமாக வந்து இவளுக்கு ஒரு நாள் விட்டு தான் ஒரு நாள் தண்ணி ஊற்றுவோம். இப்போ வந்து ரொம்ப ஊற்றுறது இல்லை. ஆனால் அது தப்பு தான். தண்ணி வந்து இவளுக்கு அதிகமாக ஊற்றணும். இவ வந்து என்னென்னா கொஞ்சம் பனி பிரதேசத்திலே இருக்கிற ஆள். இங்கே நம்மளுடைய சூழ்நிலை வந்து சரியில்லை.
ஜெர்மன் ஷெப்பர்ட்
அதால தான் டைம் இல்லை வேறு ஊற்றுறதுக்கு, அதால் முடியல. ஆனால் சில டாக்லாம் ஈரத்தெல்லாம் படுத்துக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட இவ படுக்க மாட்டேன்றான். ஈரமான துணியே ஈரமான கோணியே ஏதாவது மேட் இருந்தால் கூட அதை போய் படுக்கிறது இல்லை இவ. அந்த மாதிரி டைப். உடம்புல சுத்தமாக ஈரமே இருக்கக்கூடாதுன்றா இவ.
சுத்தத்தை கடைப்பிடிப்பான். எப்படிமா இருக்கு ஐடி? எப்படா இருக்கு? நல்லா இருக்கா?
அதெல்லாம் தண்ணி ஊற்றுனா பொறுமையாக காட்டுவா. முதல்ல தான் ஓடுவா, அதுக்கப்புறம் குளிக்கணும் அப்படின்னா காட்டும். அதெல்லாம்
துடைக்கிறது.
இப்போ தொடை பக்கத்துக்கு எவ்வளோ அழகாக காட்டுவா பாருங்களேன்.
இங்கே மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, இல்லை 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 நின்னுக்கோ.
நின்னுக்கோ நின்னுக்கோ நின்னுக்கோ. காலெல்லாம் போதுமா? எனக்கு பிடிக்காதுங்க. அவ இல்லைன்னா நான் டக்குன்னு உதிரிடுவா. அவளை பிடிக்கணும். இருங்க, ஸ்டாண்டு நான் எடுத்துக்கிறேன்.
இட்டுன்னு வந்து இங்கே கட்டுங்க. எல்லாம் மொத்தமாக ஊற்றிடுவா. தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ, இப்போ தொடச்சிக்கோ.
ஐடி வா, ஐடி வா.
இரு, தொடச்சிக்கோ தொடச்சிக்கோம்மா, இருமா.
இரு டவல் டவல் தரேன்.
மல்ல டவல் டவலில் இரு இரு, டவல் எடுத்துகிட்டு வராங்க, இரு. டவல் எடுத்துகிட்டு வராங்க, இரு இரு, தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ, இரு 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 இரு, இங்கே வா, தொடச்சிக்கோ, இரு. இதோ டவல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நில்லு நில்லு, கீழே மண்ணில் படக்கூடாது. எது குளிக்க வச்சுது? இதோ டவல் வந்துச்சுப்பா. தொடச்சிக்கோ, இப்படி நில்லு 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 நில்லு, இங்கே நில்லு நில்லு நில்லுமா, நில்லு நில்லு நில்லு.
மேலே ஏறு, மேலே ஏறு. அப் அப் அப்.
கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நில்லு நில்லு, ஆ அழகா நில்லு நில்லுமா, நில்லு நில்லு நில்லு.
தொடக்கலாம், ஏறு. மேலே ஏறு, மேலே ஏறு. அப் அப் அப்.
கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நில்லு நில்லு, ஆ அழகா
தொடக்கலாம், ஏறு. ரெடி பார்த்தீங்களா?
அதெல்லாம் துடைக்கலாம், அழகாக காட்டுவா. ஏன்னா உடம்புல கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. சும்மா சும்மா நம்ம தண்ணி தெளித்தோம் அப்படின்னா கூட போய் ஒரு கோணிப்பையில போட்டு நல்லா துடைச்சிட்டு வந்துடும். அவளுக்கு ஈரமே பிடிக்காது. ஆனால் இப்போ அழகாக துடைக்க காட்டுது. ஏன்னா ஈரம் தான் உடம்புல. அதுக்கு நிறைய முடி அதிகம் வேறு. உதிரினே இப்போ ஒரு கோன் மேட்டு போட்டால் அந்த மேட்டை துடைச்சிடுவாள். இந்த இப்போ இதில் போடுறோம். இதை போட்டால் அவள் இதில் படுத்து அவளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈரத்தெல்லாம் துடைப்பாள். இரு இரு, நல்லா தொடச்சிக்க, நல்லா தொடச்சிக்க.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே தொடச்சி. காலில் ஈரங்குது பாரு, காலிலெல்லாம் ஈரமாகுது பாரு பாப்பாக்கு.
அதெல்லாம் நல்லா காட்டும்.
காலிலெல்லாம் ஈரமாகுது பாரு. இந்த கழுத்தில், இந்த காலாண்ட நல்லா துவைச்சிக்கணும். ஆ ஆ சரி சரி.
அவளுக்கு குளிக்கிறது தான் முதல்ல கஷ்டம். அதுக்கப்புறம் குளிக்கிறேன்னா அவளுக்கு தண்ணி. இப்போ வந்து கொஞ்சம் வெயில், அதெல்லாம் கொஞ்சம் சில்லுன்னு குளிக்க வைக்கிறோம். மற்றபடி அவளுக்கு உடம்பு ரொம்ப குளிர் மழை அப்படின்னா அவளுக்கு சுடுதண்ணி தான், சுடு தண்ணி தான் குளிப்பாள் அவள். பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக காட்டும் அதெல்லாம். அவளுக்குன்னு ஈரம் இருக்கக்கூடாது அவள் உடம்புல. இருங்க இருங்க, கொஞ்சம் இந்தாங்க, இதை துடைப்போம். இதில் தொடச்சிக்கோ, இந்தா, தொடச்சிக்கோ.
இந்த கோலில் துவச்சி, கோலில் துவச்சி. ஆ எப்படி துடைப்பா பாப்பா?
சரிங்களா? அவளுக்கு ஈரமே இருக்கக்கூடாது, அதை துடைப்பா அதில்.
ஆ பார்த்தீங்களா?
அதேமாதிரி சாப்பிட்டாலும் வாய் துடைக்கும்.
ஆமாம்.
ஏன்னா யாராச்சும் உங்கள் வீட்டில் டாக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டாக் இந்த மாதிரி வாயில் சாப்பிட்ட உடனே போய் கரெக்டாக அந்த மேட்டை தேடுவா வாய் துடைக்கிறதுக்கு. ஏன்னா சாப்பிட்டா வாய் துடைக்கணும். நாம் எப்படி சாப்பிட்டோன்னே வாய் துடைக்குமோ அதே மாதிரி சாப்பிட்டா வாய் துடைக்கும்.
அதெல்லாம் சில விஷயம் ரொம்ப பெட்டுது, ரொம்ப கரெக்டாக செய்யும். சாப்பிட்டோன்னே வாய் துடைக்கணும், போய் தண்ணி குடிமானா தண்ணி குடிச்சிருவா. அதெல்லாம் கரெக்டாக செய்வாள்.
ஜூஸ்லாம் நல்லா சாப்பிடுவா.
அதே மாதிரி மதிய நேரத்தில் இப்போ ரெகுலராகவே இன்றைக்கி தான் ஜூஸ் போடல. ரெகுலராகவே கொஞ்சம் மதியத்தில் ஆப்பிள் ஜூஸ் தான், சுகர் ஆட் பண்ணாமல் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா சாப்பிடுவாள். நாங்கள் கொஞ்சம் எதுவும் இப்போ பிஸ்கெட் மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன், சரி கொடுக்கலான்றதுக்காக.
Sip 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 sip.
சரி, ஏன்னா இப்போ குளித்தாலே பசி எடுக்கணும். அவளுக்கு இன்னும் ஈரம் போகலையாம், அவள் தொடச்சிங்கிறா பாருங்க. மண்ணில் தொடைப்பலே நான் அந்த கோணி பை போட்டேன், இப்போ அதில் தொடச்சிங்கிறா. ஏன்னா அவளுக்கு வந்து சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. தொடச்சிக்குது.
பிஸ்கெட் பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா பாப்பா? பிஸ்கெட்டு
சரி ஓகே, நான் ஸ்டாண்டுலேருந்து எடுத்துறேன், நான் காட்டுறேன். அப்படியே பிஸ்கெட் எடுத்துகிட்டு வாங்க, பிஸ்கெட் எடுத்துகிட்டு வாங்க.
போகலாம்.
செயின் அவுத்துருங்க, செயின் அவுத்துருங்க.
அப்படியே இருக்குங்க. ஆ
இப்போ கொஞ்ச நேரம் வாக்கிங் போனோம், அதுக்காக ஓடுவா. ஈரம், அது ஈரம், அதில் ஈரம்
இந்தா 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 இந்தா.
இதோ இருக்கு பாரு, அதை தொடை. ஆ தொடச்சிக்கோ, நல்லா தொடை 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 தொடைமா, வாமா தொடைமா.
தொடச்சி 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 தொடச்சிக்க பாப்பா, தொடை வா, தொடை வா. இந்தா இந்தா தொடச்சிக்க வா.
ஈரம் இருக்கு பாரு, ஈரம் இருக்கு பாரு, வா தொடச்சிக்கோ வா.
ஓடி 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 ஓடி.
உனக்கு தானே போட்டுக்கிறேன், தொடை தொடை. அவளுக்கு கொஞ்சம் ஈரம் இருந்தா ஆ தொடைமா, உனக்கு தானம்மா, உனக்கு தானம்மா,
ஒன்றுதான் பட்டு.
உண்டுதான் உண்டுதான். எங்கே போகிறீங்க? அங்கெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது.
ஏ இங்கே வா இங்கே வா இங்கே வா.
ஏய் பிஸ்கெட் எடுத்துறேன் வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அடே
சரி ஓ ஓடிட்டோம் ஓடிட்டோம் ஓடிட்டோம், வாக்கிங் போயிட்டோம் போயிட்டோம், ஓடு வா வா. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mass Munu அதுவும் எங்கள் சேனல் தான். அப்புறம் அபி ஏ அபி அபி ஏ அதுவும் எங்கள் சேனல் தான். ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் டாக் வீடியோஸும் போடுவோம், பாருங்கள். Thank you friends.
Hi, thank you.
ID
வா வா வா, ஃபோட்டோ பாருங்க. ஆ
அவளை காட்டுறோமா, அதுக்காக அவள் ஓடி ஓடி வரா. இங்கே வா இங்கே வா, அதோ பாரு, நீ தான் உன்னதான் பார்க்குறாங்க எல்லாரும், பாரு இங்கே பாரு.